இப்பொழுது சுங்கார் மடக்கு என்ற கிராமத்தில் நண்பர் ஆனந்த் அவர்களுடைய கோழி பண்ணையில் நிற்கின்றேன். இந்த 1990க்கு பிறகுதான், 80களுக்கு பிறகுதான் கோழி பண்ணைகள், பிராய்லர் கோழிகள் தோன்ற தொடங்கின. அதற்கு முன்பு நாட்டுக்கோழி, சங்கரங்கோயிலில் நாட்டுக்கோழி கடைக்கடையே கிடையாது. ஒரு 4-5 மட்டன் கடைகள் இருந்ததுன்னா அதில் வாரத்துக்கு ஒரு முறை தான் நாட்டுக்கோழியை அடித்து தருவார்கள். அதற்கு பிறகு 90க்கு பிறகுதான் சங்கரங்கோயிலில் முதல் கடை வருகிறது. இப்பொழுது 100 கடைகளுக்கு மேல் வந்துவிட்டன. இந்த குஞ்சுகளை எல்லாம் இவர் பல்லடம் SRS நிறுவனத்திலிருந்து ஒரு நாள் பொரித்த குஞ்சை கொண்டு வந்து தருகிறார்கள். இதை வளர்த்து கொடுக்க வேண்டும். 45 நாட்களில் இது கறிக்கோழியாகி விடுகிறது. இந்த கோழிகளுக்கு அந்த தட்டில் தண்ணி வைக்கிறார்கள். அதில் ஒரு தட்டு தட்டினால்தான் அந்த தண்ணீர் வரும். அதை கூட அந்த கோழிகள் தானாகவே தெரிந்து கொண்டு அதில் ஒரு கொத்து கொத்துகின்றன, தண்ணீர் விழுகிறது, அதை எடுத்து சாப்பிடுகின்றன. ஒரு குழந்தையை வளர்ப்பது போலத்தான் கோழியை வளர்க்கிறார்கள். இந்த கோழி பண்ணைகள் இப்பொழுது கொங்கு மண்டலத்தில் 2000 கோழி பண்ணைகளுக்கு மேல் இருக்கின்றன. பல லட்சம் கோழிகளை வளர்க்கின்றார்கள். இந்தியா முழுமையும் கோழிகள் போகின்றது. தமிழ்நாட்டில் இது ஒரு உணவு புரட்சி தான். அதாவது வெண்மை புரட்சி, பசுமை புரட்சி, நீல புரட்சி என்பது போல இது ஒரு கோழி புரட்சி. இந்த முட்டைகளும் வெளிநாடுகள் எத்தனைக்கும் ஏற்றுமதி ஆகின்றன. தமிழ்நாட்டில் இப்பொழுது சுகுணா பிராய்லர்ஸ், அது பெரிய நிறுவனம். அது இந்த உடுமலைப்பேட்டை, நான் இப்பொழுது உடுமலையில் தான் நிற்கின்றேன். உடுமலைப்பேட்டை சேர்ந்தவர்களுடைய நிறுவனம் பல நாடுகளுக்கு போகிறது. அடுத்து SRS Palladam, வேற
சாந்தி பல்லடம்,
சாந்தி பல்லடம், அடுத்தது
அடுத்தது பல்லடம், சீனிவாசன்.
கணபதி பல்லடம், சீனிவாசா, அப்படி நிறைய நிறுவனங்கள் வந்துவிட்டன. தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பவை கொங்கு மண்டலத்தின் கோழி பண்ணைகள்.